Hi, welcome to our channel. இது சஷ்டி மார்னிங் அன்னைக்கு எடுத்த vlog. அதாவது சஷ்டி ஆறாவது நாள் காலையில் ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு வந்துட்டு எந்திரிச்சு வாசல் ஃபுல்லாக கூட்டி விட்டுட்டேன். கூட்டி விட்டுட்டு மஞ்சள் தண்ணியை தெளித்து நல்லா மாப் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் கோலமும் வந்து அழகாக போட்டுட்டேன். சஷ்டினாலே முருகருக்கு உகந்தது இல்லையா, அதனால் சுற்றி பார்க்குற இடம் எல்லாமே வந்துட்டு ஸ்டார்ஸ் தான் இருந்துச்சு. ஸ்டார் வச்சு அழகாக கோலம் போட்டுட்டு குளிச்சுட்டும் வந்துட்டேன். குளி அன்னைக்கு மார்னிங் எழுந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மாப்பும் போட்டிருந்தேன் வீட்டுக்கு. ஸோ அதனால் எந்தெந்த இடத்துல திங்ஸ் எல்லாம் வைப்பேனோ அந்தந்த இடத்துல வந்துட்டு திங்ஸ் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டு இருந்தேன். வச்சதுக்கப்புறமா உருளி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் தண்ணி நிரப்பிக்கிட்டேன். அது கூடவே வந்துட்டு உருளி எப்போவுமே வாசனையாக இருக்கிறதுக்காக கற்பூரமும் கொஞ்சம் ஜவ்வாது பொடியும் வந்து கலந்துக்கிட்டேன். கலந்துட்டு மங்களகரமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் கலரில் பூவும் வந்துட்டு சேர்த்துக்கிட்டேன். முருகருக்காக சிகப்பு நிற மலர்னு சொல்லி ஒரே ஒரு செம்பருத்தி மட்டும் சென்டரில் வச்சு அழகாக உருளியும் டெக்கரேட் பண்ணிட்டேன். இப்போது இதை எடுத்துகிட்டு போய் வாசலில் வச்சிடலாம். அடுத்ததாக இது வந்து பூஜை அறையில் வைக்கிறதுக்காக கோலம் போட்டு நான் நைட்டே வச்சுருந்தேன். சரவண பவன் சொல்லிட்டு ஷட்கோண கோலம்னு சொல்லுவாங்க. ஸ்டார் போட்டு அந்த ஆறு முனையிலையும் சரவண பவான்னு சொல்லி எழுதிட்டு வச்சுட்டேன். அடுத்ததாக வந்துட்டு பார்த்திங்கன்னா சுவாமிக்கு பூவெல்லாம் வந்துட்டு நான் வச்சிட்ருக்கேன். சாமிக்கு வந்து நமக்கு என்னென்ன பூ கிடைக்குதோ அதை எல்லாமே வைக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் எந்த சாமியுமே வந்துட்டு எனக்கு இந்த பூ தான் பிடிக்கும், எனக்கு இதுதான் எனக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி யாருமே கேட்கறது கிடையாது. நம்மளுக்கு மனசார என்னென்ன கிடைக்குதோ அதை வந்து நம்ம மனசார வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறதுல நான் ரொம்பவே வந்து நான் நம்புவேன். அதனால எல்லா கலர் பூவுமே வந்துட்டு நான் ப்ரிஃபரபிளி வாங்குவேன். ஆனால் வாசனையான மலர்களாக இருந்ததுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சிகப்பு நிற செம்பருத்தியும் மஞ்சள் நிற செவ்வந்தியும் வைக்கும் போது பார்க்கவே ரொம்ப அழகாக லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அதனால தான் நான் அதை வந்து மோஸ்ட்லி வாங்குவேன். சாமிக்கு படைக்கிறதுக்கு வந்துட்டு நான் இன்னைக்கு பேர்ச்சம்பழமும் வெத்தலை பாக்கு பழம் மட்டும்தான் காலையில் வச்சு சாமி கும்பிட்டுருந்தேன். சாமி கும்பிட்டுட்டு சமையல் எல்லாமே முடிச்சுட்டு நான் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டேன். ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிட்டு ஈவினிங் வர்றதுக்கு எப்படியும் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே எனக்கு ஆயிரும். ஸோ சிக்ஸ் ஓ கிளாக் மேலே தான் வந்தேன். வந்ததுக்கப்புறமா குளித்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு என்னுடைய சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே நான் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு தான் நான் வந்து பூஜை பண்ணவே வந்து உட்காந்தேன். ஏன்னா அப்போ தான் பீஸ்ஃபுல்லாக சந்தோஷமாக பூஜை பண்ண முடியும். எல்லாமே முடித்ததுக்கப்புறமா ஹாலில் தான் வந்துட்டு சுவாமி கும்பிட்றதுக்காக நான் ஏற்பாடு பண்ணியிருந்தேன்.
முருகருக்கு உகந்ததே வந்து இந்த ஷட்கோண கோலம் தான். எங்கேயுமே வந்து இந்த சரவண பவ அப்படின்ற ஒரு மந்திரம் வந்து நம்மளுக்கு ஒரு காக்கும் கவசமாக தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம முருகருக்காக இந்த மாதிரி வந்து நான் ஷட்கோண கோலம் போட்டு சரவண பவன்னு சொல்லி எழுதிக்கிட்டேன். அதுக்கப்புறமா முருகருக்கு இன்னைக்கு என்னால் நிறையா வகையில் அபிஷேகம் எதுவும் செய்ய முடியல. அதனால இன்னைக்கு அபிஷேகம் வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு பால் அபிஷேகம் மட்டும்தான் நான் செஞ்சுருந்தேன். முதல்ல தீபம் எல்லாமே வந்து ஏற்றிட்டேன். தீபம் ஏற்றினதுக்கு அப்புறமா முருகருடைய திருவுருவ சிலை எடுத்துட்டு வந்து அபிஷேகம் பண்ணக்கூடிய இடத்துல முருகரையும் அவருடைய திருக்கை வேலையும் வந்துட்டு நான் கொண்டு வந்து வச்சுட்டேன். முதல்ல முருகனுடைய சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை பதினோரு முறை சொல்லி சுத்தமான நீர்னால நான் அவருக்கு அபிஷேகம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா பால் வச்சு பால்லையும் வந்துட்டு முருகனுடைய காயத்ரி மந்திரம் சொல்லி இந்த மாதிரி வந்து நான் அபிஷேகம் பண்ணிக்கிட்டேன். எப்பவுமே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், எந்த தெய்வமும் என்னை இந்த மாதிரி வழிபாடு பண்ணுங்க, நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது கிடையாது. எல்லாமே நம்மளுடைய மன திருப்திக்கும் மன சந்தோஷத்துக்குமாக தான் நம்ம பண்ணிக்கிறோம். நான் வந்து அதனால தான் இந்த அபிஷேகம் எல்லாமே பண்ணுறது, எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதுனால. பால் அபிஷேகம் பண்ணிட்டு தீபதூப ஆராதனைகள் எல்லாம் காமிச்சிட்டு மறுபடியும் சுத்தமான நீர்னால நான் வந்து அது அபிஷேகம் பண்ணிட்டேன். அபிஷேகம் பண்ணதுக்கப்புறமா அந்த ஈரத்தை துடைக்கிறதுக்காக சுத்தமான ஒரு துணி நான் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் இறைவனுக்கு மலர் சூட்டி அவங்களுக்கு அலங்காரம் எல்லாம் பண்ணி ரொம்பவே அழகாக வந்துட்டு எல்லாம் பண்ணியாச்சு. மனசார பண்ணினதுக்கப்புறமா இறைவனிடத்துல என்னை வந்து நான் அர்ப்பணிப்பு செஞ்சு வேல்மாறல் தான் நான் மனசார உட்காந்து இன்னைக்கு பாராயணம் பண்ணேன். சாயந்தரம் நேரம் நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்ததுனால வெத்தலை பாக்கும் பழம் மட்டும்தான் நான் வச்சு சாமி கும்பிட்டேன். வேறு எதுவுமே வந்து நான் செய்யலை. வேல்மாறல் பாராயணம் பண்ணிட்டு மன நிறைவோட பூஜையை முடிச்சாச்சு.